குழந்தைங்களோட டிஃபன் பாக்ஸுக்கு இதை மாதிரி கலர்ஃபுல் அண்ட் ஹெல்த்தியான பீட்ரூட் சாதம் செஞ்சு கொடுத்து பாருங்கள். டிஃபன் பாக்ஸே காலியாக வரும். இது பண்ணுறதுக்கு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1/4 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்ததுக்கு அப்புறமா ஏற்கனவே துருவி வச்சுருந்த ஒரு பீட்ரூட்டையும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. இந்த பீட்ரூட் சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் மிளகாய் தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. இந்த பீட்ரூட் வேகிறதுக்கு ஒரு 7 நிமிஷம் இதை க்ளோஸ் பண்ணி குக் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நம்ம குக் பண்ணி வச்சுருந்த சாதத்தை இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளவுதான், பீட்ரூட் சாதம் ரெடி ஆயாச்சு. இன்னும் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு நான் கொஞ்சம் கொத்தமல்லியும் இது கூட சேர்த்துக்கிறேன். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.